டிசம்பர் மாதம் வந்தாலும் வந்துச்சு உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீரப்போகிறது. எப்படி? குரு பகவான் அதிச்சாரமாக ரெண்டாம் இடத்துல போய் உச்சம் பெற்றிருந்தார். ஆமாம் சொல்லியிருந்தேன், ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் பாதகாதிபதிங்க, அவர் ஏழு கூடியவராக இருக்கார். அவர் உச்சம் பெற்று ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது குடும்பத்தில் சண்டை வரும். நிறைய மிதுன ராசிக்காரங்க என்ன சொன்னீங்க, ஆமாம் சார் என்னோடய ஒய்ஃபு என் கூட பிரிஞ்சு ஸ்ட்ரைட்டாக குழந்தை அப்படிங்கிற மாதிரி பண்ணிடுறாரு. அடுத்து ஏழை பார்க்குறார். ஏழாம் இடம் என்பது என்ன? கலத்திரஸ்தானம். ஏழாம் இடம் என்பது என்ன? விவாகஸ்தானம். ஏழாம் இடம் என்பது நியூ இன்னோவேஷன். இதெல்லாம் இந்த ஏழாம் இடத்தை குரு பார்க்குற தண்டனைன்னு மட்டும் நீங்களே நீங்களே எழுதிக்கிங்க ஒரு பேப்பர் எடுத்து. ஆனால் குரு பார்த்து உங்களுக்கு கூட விடுதலை பண்ணுறார். மஞ்சகாமால வந்தவங்களுக்கெல்லாம் கூட விடுதலை பண்ணுறார். குரு பகவான் இந்த இவரை பார்க்கும்போது, ஆறுக்குடைய செவ்வாயை பார்க்கும்போது, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாத பலன்கள். டிசம்பர் மாத பலன்களில் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன நண்பர்களே? டிசம்பர் மாதம் வந்தாலும் வந்துச்சு உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீரப்போகிறது. எப்படி? குரு பகவான் அதிச்சாரமாக ரெண்டாம் இடத்துல போய் உச்சம் பெற்றிருந்தார். ஆமாம், நான் தான் சொல்லியிருந்தேன், ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் பாதகாதிபதிங்க, அவர் ஏழு கூடியவராக இருக்கார். அவர் உச்சம் பெற்று ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது குடும்பத்தில் சண்டை வரும். நிறைய மிதுன ராசிக்காரங்க என்ன சொன்னீங்க, ஆமாம் சார் என்னோடய ஒய்ஃபு என் கூட பிரிஞ்சிருக்காங்க, அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும் எல்லாம் சொன்னீங்க. நண்பர்களே, ஒரு விஷயம் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏழு கூடியவன் ரெண்டாம் இடத்தில் இருந்தால் மன குடும்ப வாழ்க்கையில் பிரிவுங்கிறது சகஜம், கண்டிப்பாக வந்துடும். அப்போது ஏழு கூடியவன் ரெண்டாம் இடத்தில் இருக்கும்போது அது இந்த டிசம்பர் அஞ்சு தேதிக்கு அப்புறம் என்ன ஆகிடுது, அப்படியே அப்பாய் மிதுனத்துக்கே வந்துடுறார் குரு பகவான். குரு ராசியில் அமர்ந்து அஞ்சு ஏழு ஒன்பதை பார்க்குறார். அப்படி பார்க்குறார், அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். என்ன வேணும் அப்படிங்கிறார். ஆனால் ஐயா யோகங்களெல்லாம் தரீங்கன்னு சொன்னீங்க, நான் தந்துட்டா போதும். இப்படி தான் நீங்கள் சொல்கிறீங்க, எங்கே இருக்கீங்க, அதுக்குள்ளே திடீர்னு எங்கன்னா ஓடி போயிடுறீங்க. இந்த ஒரு படத்தில் வடிவேலு என்ன பண்ணுவார், தம்பி ஒரு டீ அப்படிம்பாரு. அவர் டீ போட்டு வைப்பார். அதுக்குள்ளே எங்கன்னா போயிட்டு வந்துடுவார். திருப்பி வந்து என்ன டீ ஒன்றும் போடலையா, ஏப்பா டீன்னு சொல்கிற ஓடி போயிடுற, திரும்ப டீன்னு சொல்கிற ஓடி போயிடுற. பகவதி படத்தில் அவர் தான் சின்ன பகவதி. அந்த மாதிரி அந்த மாதிரி தான் சேம். என்ன சொல்ல வரேன்னா, குரு நான் தரேன் சொல்லிட்டு எங்கேயே காண போகிறேன். எங்கே இப்போ தரேன்னு சொன்னீங்களே, எங்கே காலைல காணோம், நைட்டெல்லாம் இங்கே தான் இருந்தேன், காலைல எந்திரிச்சோன்னா காணாம போயிட்டாயா அப்படிங்கிற மாதிரி ரெண்டாம் இடத்துக்கு அதிச்சாரமாக போயிடுறாரு. இல்லை வக்கரம் பெற்ற மேசத்துக்கு போயிடுறாரு. என்ன நினச்சிட்டு இருக்க நீ, என் ராசிக்கு வந்துட்டு எங்கிட்ட இல்லாமல் மற்ற எல்லா இடத்துக்கும் போயிட்டுருக்க, வந்து ஒழுங்காக எனக்கு பிளச்சிங்க பண்ணு அப்படிங்கிற மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியில் அமர்ந்து அஞ்சை பார்க்குறார். அஞ்சை பார்த்து உங்களுக்கு என்ன வேணும், குழந்தை வேணுமா, வச்சுக்கோ, டேக் it. ஐயா ஐவிஎஃப்னு சொன்னாங்க ஐயா, யார் அந்த டாக்டர் கூப்பிடு. ஆமாம் டாக்டர் உங்கள் பேர் என்ன, இதோ நேச்சுரலாகவே ஓகே ஆயிடுச்சு, இனிமேல் உங்களுக்கு வேலை இல்லை போ. அடுத்து ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது குழந்தை நேச்சுரலாக ஓகே ஆகிறதுக்குரிய விஷயங்கள், ஐவிஎஃப்ஓ ஐயூஐயோ எதுவுமே தேவையில்லை, ஆல் ஆப்ரேஷன் கேன்சல், ஒன்லி ஸ்ட்ரெயிட்டாக குழந்தை அப்படிங்கிற மாதிரி பண்ணிடுறாரு. அடுத்து ஏழை பார்க்குறார். ஏழாம் இடம் என்பது என்ன? கலத்திரஸ்தானம். ஏழாம் இடம் என்பது என்ன? விவாகஸ்தானம். ஏழாம் இடம் என்பது நியூ இன்னோவேஷன். இதெல்லாம் இந்த ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். இப்படி பார்க்குறார், என்ன வேணும்? ஏழாம் இடத்தை பார்த்து ஒரே தூக்கா தூக்குறார் ஏழாம் இடத்தை. ஏழாம் இடத்தை தூக்கி என்ன பண்ணுறார்? உங்களுக்கு வெளிநாட்டு யோகங்களை தரார். ஏழாம் இடத்துல வந்து உங்களுக்கு இன்னோவேஷன்ஸை தரார், குடும்ப வாழ்க்கையில் ஒற்றுமையை தரார். இதெல்லாம் பண்ணுறார். குரு பகவான் தருகின்ற அற்புத பலன்களில் இதுவும் ஒன்று. குரு பகவான் தருகின்ற அற்புத பலன்கள். காரணம் என்னவென்றால் குரு என்ன பண்ணுறாரு? ஏழாம் இடத்தை பார்த்து குடும்ப வாழ்க்கை பிரிந்து போன சொந்தங்கள், விட்டு போன சொந்தங்கள் எல்லாம் ஒன்று சேர்த்துறார். குடும்ப வாழ்க்கையில் ஒன்று சேர்த்துறார். ஏழாம் இடம் என்பது ஃபாரின். குரு பகவான் அதை பார்க்கும்போது விசா வேணும் சார், இந்த டிசம்பர் மாதம் இந்த நியூ இயர்க்குள்ளே நான் ஏதாவது விசா விசாவை ஓகே பண்ணணும்னு நினைக்கிறேன், கிடைக்குமான்னு தெரில. கவலைப்படாதீங்க, விசாலாம் ஓகே ஆகிடும். அவ்வளோதான் நிச்சயம். குருவே பார்த்தாச்சு, குரு பார்ப்பின் கோடி நன்மைனா. அப்போ கனடா போகணும்னு நினைக்கிற போயிடுவீங்க, நெதர்லாந்து போயிடுவீங்க, ஆஸ்திரேலியா எங்கே வேணும் எல்லா கண்ட்ரியும் போவீங்க. சிட்டுக்குருவி மாதிரி எல்லா கண்ட்ரிக்கும் சுற்றி சுற்றி வருவீங்க. அந்த மாதிரி ஏழாம் இடத்தை குரு பார்த்துட்றாரு. அடுத்து குரு பகவான் எதை பார்க்குறாரு? அடுத்து குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு, அதிர்ஷ்டத்தை பார்க்குறாரு. அது என்னமோ தெரியல, மிதுன ராசிக்காரங்க கல்லை கொண்டு போய் போட்டாலும் அது அப்படியே வந்து கல்லாக இருக்கிறது பொன்னாக மாறிடுது. பொன் விளையும் பூமின்னா அது நீங்கள் தான். மிதுன ராசிக்காரர்களுக்கு மட்டும் அப்படி ஒரு ராசி. காரணம் என்னென்னா ஒன்பது அதிர்ஷ்டத்தை பார்க்குறாரு குரு பகவான், அதிர்ஷ்டத்தை பார்க்குறார். வாழ்க்கையிலே நண்பர்களே, இந்த குரு இப்படி பார்க்குறது மாதிரி ஒரு நல்ல விஷயமே இல்லை. இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, ஏழாம் பார்வையாக குரு பார்க்கின்ற இடத்துல யார் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், புத பகவான், ஒரு ஊரே உட்காந்துருக்கு ஏழாம் இடத்துல. கமான் I am waiting அப்படின்னு. ஆறுக்குடைய செவ்வாய் குரு பார்வை பெற்று சரியாயிடுறார். கல்லீரல் ப்ராப்ளம், கல்லீரல், மண்ணீரல், ஆள் ஈரல் எல்லாம் சரியாக போயிடுது. குரு பகவானுடைய பொன்னான பார்வையால் கல்லீரல் பிரச்சனையெல்லாம் சரியாகி விடுகிறது. காரணம் செவ்வாய் பகவான் தான். நான் சொல்லும் போது விளையாட்டாக சொல்லலை, நான் சீரியஸாகவே சொல்கிறேன். லிவருக்கு அதிபதி ஆறு கூடையவன், கல்லீரலின் கடவுள் யார்? குரு தான். அவர் ஆறு கூடைய செவ்வாயை பார்க்கும்போது என்ன ஆகுது? தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கும்போது என்ன ஆகுது? ஆறுக்குடையவன் ஏழாம் இடத்தில் அமர்ந்து தன்னுடைய குரு பார்வை பெறும் பொழுது, நம்ம ஊர் பேர் வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு பேர் கல்லீரல், ஒன்று பேர் மண்ணீரல், வேறு கல் மண்ணுலாம் ஒரு பேர் வச்சுருக்காங்க. கேட்டால் அது கல் மாதிரி இருக்கும், இது மண் மாதிரி இருக்குங்கிறது. என்னப்பா இதெல்லாம்? சரி, ஓகே. அந்த மாதிரி ஸோ அப்போது இதெல்லாம் குரு பகவான் பார்த்து பொன்னான ஈரலாக மாற்றி விடுவார். ஸோ அப்போது லிவர் ப்ராப்ளம் இருந்தால் எல்லாம் சரியாயிடும். அதே மாதிரி சில பேருக்கு இண்டஸ்டைன் பெருங்குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அப்பண்டிஸ் ப்ராப்ளம், எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்குது சார், இண்டஸ்டைனில் ப்ராப்ளம் இருக்கிறதுனால சாப்பிட்டா வயிற்றுல நிற்கவே மாட்டேங்குது, எல்லாம் போயிடுது. மனுஷனுக்கு வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனை வருது தெரியுமா? இண்டஸ்டைன் ப்ராப்ளம் வர்றவங்களாம் போய் கேட்டு பாருங்கள், பாவமாக இருக்கும். எதை சாப்பிட்டாலும் இதே மாதிரி ப்ராப்ளம். குரு மட்டும் ஒரு ஒரு ஜாதகத்தில் கெட்டுப்பட்டார்னா அவ்வளோ பெரிய problem sir. Kidney problem, kidney problem வந்தவங்களை போய் கேட்டு பாருங்கள், அது எவ்வளோ பெரிய கொடுமைன்னு. ஸோ அப்போ அது குரு பகவான் வயிற்றுக்கு கீழே, ஏன்னா நம்ம பண்ண தப்பெல்லாம் அதுதான், நம்ம வயிறு தான் நம்ம பண்ணுற தப்பெல்லாம், பாவ மூட்டைங்கிறது பேர். நம்ம வயிறு தான் அதெல்லாம். நீங்கள் நல்லது சாப்பிட்டீங்கன்னா அந்த வயிறு நல்லது செய்யும், நீங்கள் கெட்டது சாப்பிட்டா வயிறு கெட்டது செய்யும். அப்போது ஒன்றும் இல்லாத பீஸா பர்கர் தின்னவனுக்கே கல்லீரல் மண்ணீரல் ப்ராப்ளம். வாங்க கொஞ்சம் தீர்த்தவாரிலாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கெல்லாம் என்ன தண்டனைன்னு மட்டும் நீங்களே நீங்களே எழுதிக்கிங்க ஒரு பேப்பர் எடுத்து. ஆனால் குரு பார்த்து உங்களுக்கு கூட விடுதலை பண்ணுறார். மஞ்சக்காமாலை வந்தவங்களுக்கெல்லாம் கூட விடுதலை பண்ணுறார். குரு பகவான் இந்த இவரை பார்க்கும்போது, ஆறுக்குடைய செவ்வாயை பார்க்கும்போது லிவர் ப்ராப்ளம், லிவர் சிரோசிஸ் மாதிரியான கொடூரமான ப்ராப்ளங்கள் வந்தவங்களை கூட விடுதலை பண்ணி விடுறார். அதான் பொது பொது மன்னிப்பு, ஓடி போயிரு, இனிமேல் வாழ்க்கையில் தொடாத போன்ற விஷயங்களெல்லாம் பண்ணுறார். அப்போ இந்த மாதிரி தீராத வியாதிகளால் பாதிக்கப்பட்டவங்க என்ன செய்யணும்? குரு பகவான் பார்வை, குரு குரு காலில் விழணும். அடுத்தாக இந்த பக்கம் என்னடான்னா சனி வேறு ஆக்டிவேட்டார். நவம்பர் இருபத்தெட்டு பேசிட்டு இருக்கிற இந்த நாள் சார் சனி ஆக்டிவேட்டார். சனி ஆக்டிவேனா என்ன ஆகும்? என்னென்னமோ ஆகும். ஏன்னா மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்து சனி வெகுஜன பிரபலத்தை உண்டாக்குறார் இந்த சனி பகவான். போகிற இடங்கள்லாம் உங்களை பற்றி தான் பேசுவாங்க. ஓகே, இது மாதிரி வந்துட்டார், இவர் வந்துட்டார், இன்னார் வந்துட்டார், அந்த அளவுக்கு நீங்கள் பிரபலமாயிடுவீங்க. என்னண்ணே வணக்கண்ணே, என்ன இந்த பார்க் பக்கம் வந்திருக்கீங்க, வாக்கிங் வந்தீங்களா? இல்லை பின்ன வேறு எதுக்குடா வருவாங்க, சும்மா இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்களே சாமி கும்பிட வந்தீங்களா? இல்லை இல்லை சாப்பிட்டு போகிறதுக்காக வந்தேன். சும்மா நான் உங்களை பார்த்தா இனம் கண்டு கொள்வார்கள்னு பேர். சே தேவையே இல்லாமல் இனம் கொண்டு கொள்வாங்க. நீங்கள் பாருங்கள், இந்த இந்த இதில் வந்து பிரபலங்கள் எல்லாம் கேட்டு பாருங்களேன், நம்மளே எதிர்பார்ப்போம். இப்போ நாலு பேர் நம்மளை தெரியும்னு சொன்னோன்னா நமக்கு ஒரு கௌரவமாக இருக்குமே, ஒரு முக்கியமான இடத்துல இருக்கோன்னு. அப்போ ஒருத்தன் கூட நம்மளை தெரியும்னு சொல்ல மாட்டான். சம்மந்தமே இல்லாத ஒரு இடமா இருக்கும். நம்ம அப்போ தான் வந்து ஒய்ஃபோட நம்ம கோயிலுக்கு போய் சாமி கும்பிட போயிருப்போம். அப்போ வந்து வணக்கம் வணக்கம் அவங்கள நான் அங்கே பார்த்துருக்கேன் இங்கே பார்த்துருக்கேன், நீ நிம்மதியாக இருக்க விடுங்கடா ப்ளீஸ்டா, எங்கே தேவையோ அங்கே. அப்போ பத்தாம் இடத்துல சனி பகவான் வரும்பொழுது வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது உலக புகழ் பெறுகிறீர்கள், பிராண்ட் ஆக போகிறீங்க. மிதுனராசிக்காரர்கள் ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறீங்க. டிசம்பர் மாதம் ஃபுல்லாக சிரிச்சிட்டே இருக்க போகிறீங்க. ஃபாரின் போக போகிறீங்க. வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் சரியாக போக போகுது. முக்கியமாக பிரபல ரொம்ப பெரிய பிரபலமாக போகிறீங்க. ஆக கீழே போயிட்டுருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாய ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.